விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கிராமங்களில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அமைச்சர் பொன்முடி தலைமையிலான கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திறந்த வெளி வாகனத்தில் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்தில் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தலைமையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட இவர்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு திறந்த வெளிவாகனத்தில் விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட முட்டத்தூர், மண்டகப்பட்டு, நந்திவாடி, கீழநந்திவாடி, தென்பேர், டி புதுப்பாளையம் உள்ளிட்ட கிராமங்களில் வீதி வீதியாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்டனர். திறந்த வெளி வாகனத்தில் வாக்குகளை சேகரித்த அமைச்சர் பொன்முடி எல்லா ஜாதியினருக்கும் ஜாதி பாகுபாடு இன்றி உதவிகளை செய்து வருபவர் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் என்றும், எல்லா ஜாதியினரும் ஒன்றாக இணைந்திருக்கும் கட்சி திமுக கட்சி என்றும், ஜாதி பார்த்து நன்மை செய்வதில்லை, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அனைத்து ஜாதியினருக்கும் நன்மை செய்யும் ஒரே கட்சி திமுக என பேசி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். போடுங்கம்மா ஓட்டு உதயசூரியன் பார்த்து என பாட்டு பாடியும் பிரச்சாரம் செய்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். இவருடன் அரக்கோணம் எம்பி ஜெகத் ரட்சகன், விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் கௌதம் சிகாமணி, மாவட்ட கவுன்சிலர் ஜெயச்சந்திரன், வேட்பாளர் அன்னியூர் சிவா உள்ளிட்ட INDIA கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.